ஒரு ஒரு வயதான அம்மா இருந்தாங்க, அறுபத்தஞ்சு வயசு அவங்களுக்கு. பாம்பு கடிக்கு மருந்து சொல்லுவாங்க. எந்த பாம்பு கடிச்சாலும் மருந்து சொல்லுவாங்க, சீக்கிரம் குணமாயிரும். பதினஞ்சு வயசுல ஆரம்பிச்சது அந்த அம்மா இந்த மருத்துவத்தை. அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பண்ணுச்சு. ஐம்பது வருஷம் பாம்புங்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. எதை போட்டாலும் கடிச்சாலும் சொல்லிருது. ஐம்பது வருஷம் பார்த்துட்டு இருந்த பாம்புகள்ல ஒண்ணு கிளவிய கடிச்சிருச்சு. கிளவி கீழே கிடக்குது, வாயிலா நொர. என்ன ஆச்சு பாட்டி? பா பா பாம்பு கடிச்சிருச்சா? என்ன பாம்பு கடிச்சது பாட்டி சொல்லு, மருந்து எடுத்து குடுக்குறோம், மருந்து சொல்லு பாட்டி, பாம்பு பேர சொல்லு, மருந்து சொல்லு. கா கா கட்டு விரியனா, கண்ணாடி விரியனா, மருந்து சொல்லு பாட்டி. அது ரகசியம் சொல்லிட்டு செத்துருச்சு பாட்டி. செத்தாலும் சாவேனே தவிர ரகசியங்களை சொல்ல மாட்டேன் என்று சொல்லுகின்ற வஞ்சக உலகத்தில் நம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக ரகசியங்களை தீபமாக ஏற்றி உட்கார்ந்திருக்கின்றன புத்தகங்கள். அவை நமக்கு அறிவை தருகின்றன. நான் சொல்றேன் பாருங்க, இந்த அமெரிக்காவுக்கு போயிருந்த பொழுது நான் கேட்போர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு ஏன் சொன்னேன் தெரியுமா? உண்மையா சொல்றேன், வந்த விஷயம் வேற இருக்கலாம், இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்த விஷயம் வேற இருக்கலாம், கிடைக்கிறது அதை விட சூப்பரா இருக்கலாம். பல கூட்டங்கள் அப்படித்தான், என்னமோக்காக வருவோம், ஆனா கிடைக்கிறது பல மடங்கு பெரிய விஷயத்தை கிடைச்சுக்கிட்டு எடுத்துட்டு போவோம். நாங்க பேசுறதுக்கு தான் போனோம், பேசி முடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம் ஹூஸ்டன்ல. எங்களுக்கு நாசா கூட்டிட்டு போனாங்க, அப்புறம் சான் ஆண்டனியோ கூட்டிட்டு போனாங்க பக்கத்துல. போயிட்டு வரும்பொழுது லஞ்ச் லஞ்ச் டேபிள் லஞ்ச் டேபிள்ல ஒரு பெரியவர் என்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னார். நான் இது மூன்று புத்தக கண்காட்சியில சொல்லிட்டேன். ஏன்னா இதுல இருக்கிறவங்களுக்கு இல்லல்ல, இங்க இருக்கிறவங்களுக்கு தானே, அறிவு தானே. ரெண்டாவது முறை கேட்கணும்னா கேட்டுக்கோ பாருங்க. அவர் சொல்றார், பர்வீன், நான் சந்திப்பதை விட நீ அதிகமான நபர்களை சந்திக்கிறாய். போகின்ற இடங்கள் எல்லாம் ரெக்கார்ட் ஆகுதோ இல்லையோ, போற இடமெல்லாம் இது இந்த ரெண்டு விஷயத்த சொல்றியா? சொல்லுங்க சொல்லுங்க சொன்னார். ஃபர்ஸ்ட் சொன்னார், வேணுமா அது?
நமக்கு அடுத்தவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியுதுங்க, நம்ம படிக்கணும் சம்பாதிக்கணும்னு தெரியுது. ஆனா இந்த வாழ்க்கை இருக்குல்ல, இந்த உடல், இந்த மண், நமக்கு இருக்கிற அறிவு, நம்ம மனசுக்கான மகிழ்ச்சி, இத எப்படி நிர்வகிக்கிறதுன்னு தெரியறதே இல்லையாங்க. அவர் சொன்னாரு, இத வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு பல பேருக்கு தெரியறதே இல்லை. இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு யோசி. பெரிய விஷயமா பட்டுச்சுங்க. ஏன் தெரியுமா இதை நான் சொல்றேன்? இதுல முதியவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கான செய்தியும் இது. பதினேழு வயதிலிருந்து இருபத்தைந்து வயது வரை, நாற்பத்தைந்து வயது வரைக்கும் எப்படி வாழ்வது என்பதற்கான தயாரிப்புல போயிடுதா? இருபத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயது அறுபது வயசு வரைக்கும் எப்படி வாழணுங்கிறதுல போயிடுதா? அறுபது வயசுக்கு அப்புறமா எப்படி வாழறதுங்கிறது எந்த திட்டமும் நமக்கு கிடையாது. நம்மில் பல பேர் அந்த சோகத்தின் வாசலுக்குள் இருக்கிறார்கள் என்றால் இதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்கின்ற திட்டமிடுதல் நமக்கு இல்லை. என்ன செய்வது? என் வாழ்க்கையை நான் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் இதை வைத்து கொலை எவ்வளவு பாவமோ தற்கொலையும் அவ்வளவு பாவம் என்பதனை இந்த அரசாங்கம் சட்டத்தின் மூலமாக நமக்கு சொல்கிறது என்றால், அடுத்தவர்கள் எவ்வளவு சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ நீங்களும் மகிழ்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பை அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எனக்கு கொடுத்தது. நீ சந்தோஷமா இருக்கிறியா? இல்ல, என் பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருக்கிறேன். இன்னிலிருந்து ஒரு டைலாக விட்டுருங்க, நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா. பாருடா, என்னையும் என் பொண்டாட்டியும் நீ பார்க்கணும்ன்ற அவசியமே கிடையாது. படிச்சியா, நல்ல வேலை பாத்தியா, கல்யாணம் பண்ணிட்டு உன் புள்ள பொண்டாட்டிய வீட்டை பாரு. இப்படி சொல்லி வளர்க்காதீங்க, அதுங்கெல்லாம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்குதுங்க. இங்க பாருடா, தாலி அடமானம் வச்சு பிஎஃப் அறுத்து கொடுத்து படிக்க வைக்கிறேன். என்னையும் என் பொஞ்சாதியையும் என்னையும் புருஷனையும் என் பிள்ளைங்களையும் நீ தான் பாத்துக்கணும். வளர்ந்த ஆளாகி எங்கள் கஷ்டங்களில் இருந்து எங்களை மீட்டெடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று சொல்லி சொல்லி பிள்ளைகளை வளர்த்தால்தான் அந்த பாண்டேஜ் வரும்னு தற்போதுதான் நான் தெரிந்து கொண்டேன். எப்படி வளர்ப்பது, வைத்துக் கொண்டு என்ன செய்வது நமக்கு தெரிவதே இல்லை. இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், அது இதை விட அற்புதமான ஸ்டேட்மெண்ட். சொல்தானே, இதோ முத்தாக வந்து விழப்போகிறது பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் எதை தொட்டாலும், உங்களுக்கு என்று நீங்கள் வேண்டும் என்று எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது. எதுவாக இருந்தால் இந்த பேச்சை கேட்கணுமா? ஒரு விலை இருக்கு. ஃப்ரீ தானே சார் உள்ள வந்தது, தாசில்தாரங்க.
ஆனாலும் நீங்கள் ஒரு விலை கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த வாழ்வின் மணித்துளிகளை உங்களுடைய ஊதியமாக இங்கே வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் இத்தனை பேருடைய அன்பை பெறுவதற்கு நான் தந்து கொண்டிருப்பது என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த மணித்துளிகளை இதோ இந்த சக்தி நிலையை எடுத்து சொற்களாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். எது உங்கள் அன்பு வேண்டும் என்றால் நான் இதை செய்தாக வேண்டும். என் சிந்தனை உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் அதை செய்தாக வேண்டும். எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை உண்டு. எல்லாம் பணத்தால் நிர்ணயிக்கப்படுவதே இல்லை. காதலிக்கிறீர்களா, அதற்கென்று திருமணம் செய்து உண்டு. பிடிக்கிறதோ சாப்பாடு போடுறதோ வாங்குறதோ இல்ல. To maintain the family, to have responsibility on children, இதெல்லாம் இருந்த குழந்தை வேண்டுமா, you have to pay. அந்த பேமெண்ட்றது not in terms of money. அதற்கான வழிகளை அதற்கான தியாகங்களை செய்யாமல் இன்றைக்கு பிள்ளைகளை வளர்த்து விட முடியுமா? அதனால் தான் இன்றைய ஜெனரேஷன் நிறைய கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்குது. எதுக்கு அந்த பொறுப்பு என்று தள்ளி போடக்கூடிய ஒரு சமூகத்தை நாம் பெற்றுவிட்டதற்கு என்ன காரணம்? They don't want to take responsibility. Responsibility is the payment. பொறுப்பு தான் பேமெண்ட் என்று எனக்கு இந்த அனுபவம் எனக்கு சொல்லித் தருகிறது. நான் சிந்தித்து பார்க்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் செய்வதற்கான மன துணிச்சல், வாழ்க்கையில் திட்டங்கள் நமக்கு இருக்கா? நான் இங்க இருக்கிற எல்லாரையும் சேர்த்து நான் ஒரு விஷயத்த சொல்றேன். கவனம். க வ ந இம், கவனம். ஒரு வினாடி கவனம் சிதறனாதான் உயிர் போகுது. கவனத்தோடு எப்படி இருப்பது? கவனத்தை எங்க வச்சிருக்கிற அப்படிம்பாங்க. கவனம் இருக்கிறதா நமக்கு? தியான மனம் படைத்தவர்களுக்கு கவனம் இருக்கும். தியானம் என்பது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்ல. வேதாத்திரி மகரிஷி சொல்கிறார், சமைக்கின்ற பொழுது உப்பள்ளி போடுகின்ற உப்பள்ளி போடுகின்ற பொழுது இருக்கக்கூடிய மனநிலைக்கு பேர் தான் தியான புள்ளி. வேற எங்கேயுமே சிதறாத, அங்கே நிற்கும். சிதறச்சுன்னா அளவு மாறிடும். இந்த தியானம், இந்த தியானத்தோடு நாம் இருக்கிறோமா? கவனம். இந்த கவனத்தை எப்படி நான் விளக்குறது? நான் இருபத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருக்கிறேன்னு சொல்றேன்ல, அதுல ரொம்ப வெற்றிகரமான நான் பெருமைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, என் கிளாஸ்ல இது வரைக்கும் ஒண்ணு கூட ஃபெயில் ஆனது இல்ல, எல்லாம் பாஸ், தேர்ச்சி. இந்த நான் உங்களுக்கு என்ன பத்தி தெரியும், இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அதுக்காக கடைசி பெஞ்ச் எல்லாம் கிடையாது.
யாரெல்லாம் வராங்களோ அவங்களெல்லாம் ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி. ஃபர்ஸ்ட் மார்க் தொண்ணூத்தி எட்டு எல்லாம் வாங்கக்கூடாது, தொண்ணூத்தி எட்டு தான் ஜெயிக்கணும், அவ்வளவுதான். அவுட்ஸ்டாண்டிங். அவுட்ஸ்டாண்டிங்கா வர்றதுக்கு நம்மள நாமள வளர்த்துக்கிட்டு போனா போதும். ப்ரோக்ரஸ். தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ரெண்டு வாங்கினாலும் அவ தான் ஃபர்ஸ்ட் மார்க். ஆனா முப்பத்தி ரெண்டு வாங்கினா நான் முப்பத்தெட்டு வாங்கினா அவளை விட நான் ஜெயிக்கிறேன்னு அர்த்தம். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. ஜெயிச்சுக்கிட்டே போறதுதான் ஸ்ட்ராட்டஜி. உன்னை நீ ஜெயிச்சுக்கிட்டே போ. யார் போலவும் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனர்ஜியினுடைய ஹையஸ்ட்ல இருக்கணும். நான் இந்த கவனம் அப்படின்ற சொல் இருக்குல்ல, நான் ஏதேனும் ஒன்றை உங்களுக்கு விதைத்த நான் பேசிட்டு இருப்பேன் இங்க வைத்தால வைத்தால, அது கவனிக்கிறது இல்ல. என் கிளாஸ்ல லேட்டா வந்தா கூட பின்னால போய் உட்காந்துடணும். எக்ஸ்கியூஸ் மீ எல்லாம் கிடையாது. வந்தா பின்னால போய் உட்காந்துக்கோ, அவ்வளவுதான். கவனச்சிதறல் போல வாழ்க்கையில் மிகப்பெரிய விபத்துகள் ஏற்படுத்துகின்ற விஷயம் வேறு கிடையாது. கவனத்தோடு இருங்கள் என்பதற்கு நான் எப்படி விளக்குறது இது? இப்ப பொங்கல் வந்ததுல நாங்கெல்லாம் கூட திருவண்ணாமலை ப்ரோக்ராம்க்கு போயிருந்தோம். அதுக்கு அடுத்த நாள் இந்த விருத்தாச்சலம் ஸ்ரீமுஷ்ணம், அது பக்கத்துல ஒரு கோவில். அந்த கோவில்ல பொங்கல் விழா. நான் இத சொல்றேன், சத்தியமா சொல்றேன், கரெக்டான டேர்ம்ஸ்ல இது போயிடுச்சுன்னா அரச மரம் போதி மரமாகும், அந்த துளி முத்தாகும். பாருங்க, மிக கவனமாக கேளுங்க இது என்னன்னு. நான் போய் உட்கார்றேன், நிகழ்ச்சி முடிஞ்சது. உரி அடிக்கிற ஃபங்க்ஷன், அது போட்டி நடத்துவீங்கல்ல, உரி. எத்தனை பேர் இங்க உரி அடிச்சு பிரைஸ் வாங்கியிருக்கீங்க? உரி அடிச்சிருக்கீங்கன்னு தான் சொல்லணும், பிரைஸ் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னேன். கஷ்டம் பாருங்க, நிறைய பேர்ல இல்ல, முடியாது, அவ்வளவு சீக்கிரம் முடியாது. உரி அடிச்சு பிரைஸ் வாங்குறது கஷ்டம் பாருங்க. அங்க அந்த காம்படிஷன் நடந்துட்டு இருந்தது. நான் சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க, வாழ்க்கையில் பயன்படும். என்ன ஆச்சு, ஒரு நூறு பேர் பார்ட்டிசிபென்ட்ஸ், ஆறுல இருந்து பதினெட்டு வயது வரைக்கும் பார்ட்டிசிபென்ட்ஸ். ப்ரோக்ராமினுடைய ரூல் என்னன்னா, எடுத்து ஒன் அட்டம்ப்ட் தான், மிஸ் ஆயிடுச்சுன்னா கையில இருந்து கம்பு புடுங்கிக்கிறாங்க. அத்தனை பேரும் கலந்துக்கிட்டாங்க. ஆறு வயசு பையன் ஜெயிச்சான். ஆறே வயசு ஜெயிச்சுட்டு வந்து இப்படி வந்து உட்கார்ந்தான். என் பக்க என் பக்கத்துல ஃப்ரண்ட் ரோல வந்து உட்கார்றான். ஜெயிச்சிட்டான்ல, உட்கார்றான். நான் அவனை பார்த்தேன். அவன் என்ன இப்படி திரும்பி இப்படி பார்த்தான் பாருங்க, கண்ணு கத்தி மாதிரி இருக்கு.
என்ன பேரு உனக்கு? இந்த கண் எப்படி இருந்துச்சு சொல்லவா? என் பதிவுக்கு இருந்தார்ல, இருக்காருல்ல, அவர் கண்ணு இப்படி இருக்கும், அப்படி ஷார்ப்பா இருக்குங்க அவன் கண்ணு. அப்படி பார்த்தான், என்ன பேருன்னு பேரை சொன்னான் பாருங்க, ராஜராஜன். அப்படின்னா சொல்லுப்பான்னு. நான் குழந்தைங்களோட நல்லா பேசுவேன், உங்களோட பேசுறதெல்லாம் அங்க பேசி பிராக்டிஸ் பண்ணதுதான். சரி, ஃபுல் பேரை சொல்லு. ராஜராஜ சோழன். கிண்டல் வந்துருச்சு எனக்கு இங்க. அவ்வளவு திமிரா சொல்றான். உனக்கு மகன் பிறந்தா என்ன பேர் வைப்பேன்னு கேட்டேன். அவனுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கணும்ல, இல்லைன்னா அவனை போட்டு மொக்கலான்னு. ஆசிரியர்களுக்கு அப்படி ஒரு மனசு இருக்கும். அவன்ல அது என் தாத்தாவுக்கு வச்சுட்டேன்னா, தாத்தா பேர் என்னப்பான்னு கேட்டேன். ராஜேந்திர சோழன். வாடா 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 வாடா, உன்னதான் நான் தேடிட்டு இருந்தேன் நான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சில பேர் இருப்பார்கள், அவர்களிடமிருந்து எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. சில பேர் இருப்பார்கள், அவர்களிடமிருந்து நீங்கள் மிக முக்கியமான விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் எதை கற்றுக்கொள்வது, யாரிடமிருந்து கற்றுக்கொள்ளாமல் விடுத்து செல்வது என்கின்ற பேரறிவு உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பான கவனம் இருந்தால்தான் வரும். இல்லைன்னா தவறான மனிதர்களுடைய வழிகாட்டுதலை எல்லாம் கேட்டுக்கிட்டு ஆமா ஆமான்னு நடந்துருவோம். அவன்கிட்ட இவ்வளவு பேசிட்டேனா, ஜெயிச்சுட்டு வந்திருக்கானா, பா நீ எப்படி ஜெயிச்சேங்கிற அந்த ரகசியம் எனக்கு வேணும் மனசுல சொல்லிட்டேன். ராஜராஜ சோழன் எனக்கு ஒரு டவுட் அப்படி பார்த்தா, எப்படி ஜெயிச்ச சொல்லட்டுமா? சொல்லு. அவன் எப்படி ஜெயிச்சங்கிறத சொன்னான். சொல்லட்டுமா? பாருங்க, அவன் சொல்றான், எனக்கு பல விஷயம் வெளிச்சம் ஆயிடுச்சியா, நாப்பத்தஞ்சு வயசு கடந்து இருக்கிறேன், எனக்கு ஆறே வயசு சிண்டு, எவ்வளவு பெரிய வாழ்க்கையினுடைய விஷயத்தை சொல்லி தந்துட்டான் தெரியுமா? அதனால் தான் சொல்லுகிறேன், வயது வித்தியாசம் கிடையாது கற்றலுக்கு. யார் வேண்டுமானாலும் நமக்கு கற்றுக் கொடுக்கலாம். நம் பிள்ளைகள் நம் வீட்டில் இருக்கிறார்கள் என்றால் நாம் ஏதோ கற்றுக் கொடுப்பதற்காக அவர்கள் வரவில்லை, நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்று கூட நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால் தான் நமக்கு தந்தோர்னு பேர் இல்ல, பெற்றோர்னு பேரு. அவர்களை பெற்றோர். சரியா? பாருங்க, எனக்கு உடம்பெல்லாம் பதறுது, எனக்கு இது சொல்லும் போதே பதறுது.
அவரை பாருங்க, ரோஸ் ஷர்ட், அவர் தான் ரெஃப்ரி. ஆமா, என்ன அவருக்கு? அவர் என்ன பண்ணார் தெரியுமா? என்ன பண்ணார்? கண்ணை கட்டிட்டாரா? ஆமா, கண்ணை கட்டி சுத்தி விட்டாரு. வாழ்க்கையும் நமக்கு கண்ணை கட்டி சுத்தி தானே விடுகிறது. கண்ணை கட்டி விடுறதானே, பாவம் பொழிச்சு போன்னு சுத்தி விட்டுருதுங்க. சுத்தி விட்டாலும் பரவாயில்லைங்க, அவர் காதுல வந்து விசில் ஊ ஊன்னு ஊதி இருக்கிறாரு. ஏன்னா யாரும் வழிகாட்டிடக்கூடாதுன்னு. அப்புறமா அவர் தப்பு தப்பா வழிகாட்டி இருக்காரு. இந்த நாலு சிரமங்கள் அந்த குழந்தை சகித்திருக்கிறது. ஒன்று, கண்ணை கட்டி இருக்கிறார். இன்னும் அவனை கண்ணை ஓப்பனா விட்டு கையில கொடுத்தாலே அவனுக்கு உடைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அவன் கண்ணை கட்டி விட்டு சுத்தி விட்டு காதல விசில் ஊதி தப்பா வேற வழிகாட்டி இருக்காரு. அப்ப எப்படிப்பா ஜெயிச்ச ராஜராஜான்னு கேட்டேன். சொல்றான் பாருங்க எங்க புள்ள, இப்படியே சுத்தி விட்டாங்களா, எல்லாரும் லெப்ட்ல போ, ரைட்ல போ, லெப்ட்ல போ, ரைட்ல போ, எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. ஐநூறு பேருக்கு மேல இருந்தாங்க. அத்தனை பேரும் கத்துறாங்க. நான் என்ன பண்ணேன், இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா அங்க உள்ள இருந்து கூட்டத்துல இருந்து ஒரே ஒரு குரல் கேட்டுச்சு, ராஜா. அது எங்க அம்மா குரல், என் அம்மா குரல். உடனே என்ன பண்ண, கட்டி இருக்கக்கூடிய அந்த துணிக்கு உள்ள என் கண்களை கட்டி கொண்டேன். He went to the தியானம் போஸ்ட் பொசிஷன். கவனத்துக்குள்ள போயிட்டான். நாம கண்ணை கட்டினா அந்த இதுல ஏதாவது தெரியுமான்னு பாப்போமா இல்லையா? அவன் பார்க்கல, அவன் மூடிட்டான் கண்ணை. Complete concentration. ராஜா யார் சொல்லியும் கேட்காத, அம்மா சொல்றது கேளு, லெப்ட்ல போ, லெப்ட்ல போனா ரைட்ல வாடா, முன்னால போ, கைய தூக்கு, அடிக்காத அடிக்காத அடிக்காத, மேல கீழே இறங்கிட்டு இருக்கு, அடிக்காத அடிக்காத, கவனமா கேளு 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 கேளு, கைய ஓங்கி அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படி அடாம அவனை நான் அடிச்சுதான் உடஞ்சிச்சு. கவனம். ஒரு ஒரு புத்தகம் ஏன் வாசிக்க வேண்டும்? கவனம். ஒரு புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது புத்தகத்தை தவிர்த்து நீங்கள் வேறு எதுவும் செய்துவிட முடியாது. அந்த கவனம் உங்களுக்கு கிடைக்கும்.